அயோத்தி ராமர் கோவில் 1000 ஆண்டுகள் நிலைத்து நிற்கக்கூடிய வகையில் கட்டப்பட்டுள்ளது. வட இந்தியாவில் பெயர் போன நகர் சைலி கட்டட முறையில் ராமர் கோவில் கட்டியிருக்கிறார்கள். ராமர் கோவிலின் மொத்த பரப்பளவு 2.7 ஏக்கர். இதில் 57,000 சதுரடியில் கோவில் கட்டப்பட்டுள்ளது. கோவிலின் உயரம் 161 அடியாகும். நிருத்திய மண்டலம், ரங் மண்டலம், சபா மண்டலம், பிரார்த்தனை மண்டலம் மற்றும் கீர்த்தனை மண்டலங்கள் என மொத்தம் 5 மண்டலங்கள் இருக்கின்றன. ராமர் கோவிலில் 3 பாணிகள் கொண்டு கட்டப்பட்டுள்ளது. இதில் எந்த ஒரு இடத்திலும் இரும்பு பயன்படுத்தப்படவில்லை. கோவிலின் இளஞ்சிவப்பு கட்டிடத்திற்கான பன்சீர் பகர்பூர் என்று அழைக்கப்படும் மண் மற்றும் கல் ராஜஸ்தானில் இருந்து வரவழைக்கப்பட்டுள்ளது. அலங்கரிக்கப்பட்ட கருவறை ராஜஸ்தானிலிருந்து கொண்டு வரப்பட்ட வெள்ளை மக்ரானா கல்லால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ராம நவமியின் போதும் சூரிய கதிர்கள் ராம் லல்லா சிலை மீது படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.